அந்த பைப்பிங் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதில் சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. ஸ்லீவ் லென்த் வந்து இந்த மாதிரி வரும். நெக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் நெக்கில் கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸ்லையுமே வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு கல கலம்கரி காட்டன் saree வச்சிருக்கீங்க, அதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுசஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் வேணும் அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் பேடடில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் நெக் வருது. பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் கிடையாதுங்க. அதாவது யூஸ்வலாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒரு டீப் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வேர் பண்ணி காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த அளவுக்கு தான் நமக்கு எல்போ லென்த் ஸ்லீவ் வரும். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நமக்கு சில்க் சாரிக்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி ப்ரொக்கேட் ப்ளவுஸ். அதுவும் அந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க இதை பார்க்கறதுக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும். நான் வந்து ரேண்டம் கலெக்ஷன்ஸ் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். கொஞ்சம் சில்க் பேஸ் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கேட் ப்ளவுஸ் தாங்க. அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பிளாக் மேட்சிங் கிடைக்காது இல்லையா, மேட்சிங் கிடைக்காது இல்லையா. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கேட்ல செம்ம சூப்பர் ஃபிட் இருக்குங்க. இதை நீங்கள் எப்படி வேணால் ஆல்டரும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டிச் பண்ண போனோம் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. அது ஹை நெக்காக இருக்கணும், அந்த ஹை நெக்லையும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நமக்கு அறுநூறு ரூபாய் தான் இந்த பிளவுஸ். செம்ம சூப்பராக இருக்கு. இனி ஒரு ஹைலைட்டட் பாயிண்ட் இருக்குங்க, நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நீ லென்த் வரைக்கும் இருக்கிற வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா சூப்பராக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. வியர் பண்ணால் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சிலது சிம்பிளாக தெரியலாம், பட் வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் புரம்ல இருக்கிற எம் த்ரீ ஃபேஷனில் தாங்க இருக்கும். எம் த்ரீ ஃபேஷன் அப்படின்னாவே தெரியும் எல்லாருக்குமே. இங்கே readymade blouse and aari blouses எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்கோ அது எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது, நிறைய வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கான அல்ட்ரா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் நம்ம இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டூ ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற நார்மல் நார்மலும் இருக்குது, காட்டன் ப்ளவுஸும் இருக்குது, இல்லை இந்த மாதிரி ப்ரொக்கேட் ப்ளவுஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. வீடியோ ஃபுல்லுமே அதுதான் காட்ட போகிறேன். உங்கள் வெப்சைட்டில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் அப்பப்போ ஆஃபர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு மிட் நைட் சேல் மாதிரி போடுவாங்க, ஒன் ஹவர் சேல் அப்படியெல்லாம் போடுவாங்க. ஸோ அதெல்லாமே உங்கள் வெப்சைட்டை செக் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மணி சேவிங்காக இருக்கும். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். இந்த Shop Details எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் ப்ளவுஸ் தாங்க. இது ஜஸ்ட் நமக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்பிங் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதில் சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. ஸ்லீவ் லென்த் வந்து இந்த மாதிரி வரும். நெக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் நெக்கில் கொடுத்துருக்காங்க.
எல்லா கலர்ஸ்லையுமே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு கல கலம்கரி காட்டன் சாரீ வச்சுருக்கீங்க, அதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுசஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் வேணும் அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் பேடடில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் நெக் வருது. பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் கிடையாதுங்க. அதாவது யூஸ்வலாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒரு டீப் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வேர் பண்ணி காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த அளவுக்கு தான் நமக்கு எல்போ லென்த் ஸ்லீவ் வரும். எல்லாமே நமக்கு வந்து டைப் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பிரிண்ட் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. கலர் ப்ளீட் ஆகாது. நமக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கலெக்ஷன்ஸ். அதுவும் நமக்கு இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பைப்பிங் எல்லாமே இப்போ எக்ஸ்ட்ரா சார்ஜ் நம்ம ஸ்டிச் பண்ண போனோம் அப்படின்னா. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பைப்பிங் வச்சு இந்த மாதிரி டைப் பண்ண கொடுத்து இதெல்லாமே சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு டூ ஃபிஃப்டிக்கு எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி வியர் பண்ணுறதுக்கு ப்ளவுசஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ளவுசஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான கலர் பிளாக் வித் ஒயிட். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையவே வச்சுருக்காங்க. இந்த டூ ஃபிஃப்டியில் நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் மல்டி கலர்ஸ் வச்ச மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க ப்ளவுஸ், அதுவும் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போட் நெக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பின்னாடி பேக் க்ளோஸ்லேயும் இந்த டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு இல்லைனா காலேஜ்க்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி பேக் நெக் க்ளோஸ் பண்ண மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா அதுலேயும் சில வெரைட்டிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ ஃபிஃப்டியில் ஜஸ்ட் நான் ஒன்றே ஒன்று வியர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நமக்கு சில்க் சாரீக்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி ப்ரொக்கேட் ப்ளவுஸ். அதுவும் அந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வெர்டிக்கல் லைன்ஸில் வச்சுருக்காங்களே, ஹரிசாண்டல் லைன்ஸில் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. லைன்ஸ் டிசைன்ஸ் இப்போ அதிகமாக வரது கிடையாதுங்க. பட் இவங்க கிட்ட இருக்குது. ஃப்ரண்ட் டிசைன் இந்த மாதிரி இருக்கும் அண்ட் பேக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ரொக்கேட் ஸ்டைலில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி நான் ரேண்டமாக காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைனிங், வித்தவுட் லைனிங் கிடையாது, எல்லாமே வித் லைனிங் கலெக்ஷன்ஸ் தான். ப்ரொக்கேட் ப்ளவுசஸில் பார்க்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான். த்ரீ ஃபிஃப்டிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சு. ஃபோர் ஃபிஃப்டியில் நமக்கு வித் பேடடில் கொடுத்துருக்காங்க. டைப் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ். அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்கட் டிசைன்ஸ் இதெல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதை பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும். நான் வந்து ரேண்டம் கலெக்ஷன்ஸ் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் சில்க் பேஸ் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம்.
பேடட் நான் முன்னாடி காட்டினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பேடடில் காட்டியிருப்பேன். பட் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேடட் கலெக்ஷன்ஸில் நமக்கு இந்த லோட்டஸ் டிசைன்ஸ் இருக்குது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இக்கட் டிசைன்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் வந்து ஒரு சிலது மட்டும்தான் எடுத்து வச்சு காட்டிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே நமக்கு அதே ரேட்டு தான். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். இந்த ஹாஃப் ஒயிட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டுங்க. எப்போவுமே ட்ரெண்டை விட்டு போகவே போகாது. இது பார்க்குறத விட வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கிளாஸாக இருக்கும். இதெல்லாமே ஒரே ரேட்டு தான். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கட் வேரியேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கேட் ப்ளவுஸ் தாங்க. அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பிளாக் மேட்சிங் கிடைக்காது இல்லையா, மேட்சிங் கிடைக்காது இல்லையா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கேட்டில் செம்ம சூப்பர் ஃபிட் இருக்குங்க. இதை நீங்கள் எப்படி வேணால் ஆல்டரும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்ம சூப்பரான ப்ரொக்கேட் ப்ளவுசஸ். இது நீங்கள் பார்த்துக்கோங்க, கலர் சார்ட்ஸ் இருக்குது. இதெல்லாமே நமக்கு அந்த மைசூர் சில்க் வர அந்த மெட்டீரியல் தான். செம்ம சூப்பராக இருக்குது. இதில் நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கலர்ஸ் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. இதெல்லாமே வச்சு வியர் பண்ணும்போது இதே ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில் இந்த மாதிரி ப்ரொக்கேட்டில் நீங்கள் ஷைனிங் காப்பர் ஷேடில் இருக்குது. இல்லைனா உங்கள் சாரீக்கு மேட்சிங்காக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க. உங்களுக்கு இன்னர் லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியும் ப்ளவுசஸ் எல்லாமே எவ்வளோ அஃபோர்டபுள் ரேஞ்சில் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அடுத்த ரேட்டும் நான் காட்டுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். இப்போ நீ நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான். இது நல்ல ஷைனிங் இருக்குங்க. ஜஸ்ட் நான் ஒன்று வேர் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸ்டிச் பண்ண போனோம் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பரான கலர் சார்ட்ஸ் எல்லாமே இதில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே முகூர்த்தம் ஷேட்ஸும் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு ரேரான கலர்ஸ் லைக் இதெல்லாமே பீகாக் ப்ளூ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஸ்டிக் க்ரீன், க்ரீன்லேயே எவ்வளோ சார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறது ரேர் ஷேட்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு பிங்க்ல ரெட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க்கர் டோன்ஸில் தேடுவோம் இல்லையா, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த க்ரீன் பாருங்க, டபுள் டோன் வந்துருது. உங்ககிட்ட க்ரீன் சாரீ இருக்குது, அதில் கொஞ்சம் கோல்டன் டோன் இருக்குன்னா இதெல்லாமே நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, ஒரு ரெட் சாரீக்கு ஆரஞ்ச் சாரீக்கு கூட அழகாக நீங்கள் மேட்ச் பண்ணலாங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் நீங்கள் வந்து இது மாதிரி ப்ளவுசஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. காதி காட்டனில் நீங்கள் ப்ளவுஸ் பார்க்குறீங்க, அது ஹைநெக்காக இருக்கணும், அந்த ஹைநெக்லையும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நமக்கு அறுநூறுபா தான் இந்த ப்ளவுஸ். செம்ம சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஹைலைட் ஆகுறது அப்படின்னா எல்லாமே நமக்கு ஹாஃப் ஒயிட் பேஸில் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் பேஸில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுலேயும் வந்து நமக்கு டிசைன்ஸ் பின்னாடி கொஞ்சம் வேறு வேறு மாதிரி வேணும் அப்படின்னா இது பார்க்கலாம். இதில் வந்து இந்த ஸ்லீவ்ல பால்ஸ் டிசைன் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டன் வித் ஹூக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட்டன் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். இந்த பீசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். மல்டி கலர்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் மட்டும் கிடையாது, இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இப்போ வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்க்கும் இவங்க கிட்ட சூப்பராக டிசைன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நான் காட்ட போகிறது ரேண்டம் பீசஸ்ங்க.
ரேண்டம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சைஸ் எல்லாமே ஃப்ரீ சைஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு வேரியன்ட்ஸ் இருக்குது. ரெண்டு ரேட்டில் தான் நான் உங்களுக்கு காட்டவே போகிறேன். எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். இந்த வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனி ஒரு ஹைலைட்டட் பாயிண்ட் இருக்குங்க, நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நீ லென்த் வரைக்கும் இருக்கிற வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா சூப்பராக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மெட்டீரியல் தாங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்க. இல்லை டெனிம் பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது சாஃப்ட் டெனிம்ங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் டெனிம் டெனிம் வரும் இல்லையா, அதுலேயே வந்து நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி தான். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜார்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதுலேயும் நான் சில பீசஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாமே நமக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு இல்லைனா உங்களுக்கு இந்த மாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வியர் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். டால்க்கு வியர் பண்ணி கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீ லென்த் வரைக்கும் வரும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கும் லைக் உங்களுக்கு எஸ் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வியர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் முன்னாடியே சொன்னது என்னன்னா ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான். வெஸ்டர்ன்லேயே வந்து ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே நமக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஃப்ளோ நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ். இது சைஸஸ் அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க வெப்சைட்லேயும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்ஸுக்கு அப்படின்றது ஒரு டீனேஜர்ஸ்லேருந்து நீங்கள் தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வியர் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க வியர் பண்ணால். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சிலது சிம்பிளாக தெரியலாம், பட் வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் பேஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை எக்ஸ்பேண்டபிள் மெட்டீரியலில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லைனா இந்த மாதிரி ஓவர் கோட் ஸ்டைலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஓவர் கோட் ஸ்டைலில் வரும். வியர் பண்ணால் செம்ம சூப்பர் கிளாஸாக இருக்குங்க. இதெல்லாமே நமக்கு three seventy five rupees only. இவங்க ஷாப்புக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இனி வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேட் ப்ளவுஸ் அண்ட் இந்த மாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.